ஏன்னா நாளடைவில் சிட்டுக்குருவி வந்து அழிஞ்சு போச்சு. அதுக்காக எண்ணிக்கை உருவாக்குறதுக்காக தான் நம்ம வந்து இந்த பதினேழு வருஷமா வந்து படாத பாடுபட்டு கூண்டுகள் வந்து அது உணவு தானிய கூண்டுகளை நம்ம வச்சுன்னு இருக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வருஷம் பதினேழாவது வருஷம், அது முதல் விழாவா தொடர்ந்து நம்மளுக்கு வந்து உறுதுணையாக அருணாலா போனார் அண்ணன் அழகரசன் அவர்கள் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து இந்த கூண்டுகளை வந்து இலவசமா கொடுத்து அன்பளிப்பாகவும் கொடுத்தோம். அவர் வந்து சொன்னாரு, இந்த கூண்டு கொடுக்கறது முக்கியம் இல்லப்பா, இந்த கூண்டு எடுத்து போய் கரெக்டா செய்யறவங்க கிட்ட போய் சேரணும்ன்றது தான் வந்து அவரோட ஆசை. அதனால நான் என்ன சொன்னேன்னா, இந்த வருஷம் வந்து நம்ம நிறைய பேர் கொடுத்துட்டோம். இந்த வருஷம் புகைப்பட கலைஞர்களை வந்து கௌரவிக்கும் வகையில வந்து நம்ம இந்த ஃபங்க்ஷன் பண்ணணும்னா நான் அவங்க எல்லாரையும் வர சொல்றேன். இந்த மாதிரி அவங்களையும் கொடுப்பேன். ஏன்னா அவங்க தான் இந்த கிராமப்புறங்களை இந்த புதுச்சேரியை வந்து அழகாக்கின்னு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம இந்த வருஷம் கௌரவிக்கிறோம். ஏன்னா
செவன்டீன்த் இயர். ஏன்னா இது ஒரு கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு டைம் பண்ணுவாங்க, ரெண்டு டைம் பண்ணுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. பட் இவர் வந்து இதை வந்து ஒரு கடமையா எடுத்து அதை வருஷம் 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 வருஷம்னு கூட சில மாசம்னு சொல்ல முடியாது, எல்லா மாசமுமே பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு ஒருத்தவங்களே வச்சு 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 இன்னைக்கு நிறைய இடத்துல நீங்களே பார்க்கலாம். இந்த இடத்துல சிட்டுக்குருவி எல்லாம் இருக்குமா நம்ம நினைச்ச இடத்துல எல்லாம் அவ்வளவு வந்துட்டு இருக்கு. அதுக்கு முழு முதல்ல நான் வந்து அருணுக்கு தான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ ஒரு கஷ்டம், இவ்வளோ ஒரு இதை தனியாக ஒரு ஸ்பெஷலா எடுத்து இதை எந்த இதுவுமே ப- பிரதிபலனும் எதிர்பார்க்காம பண்ற போது அவருக்கு நாங்களாம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்றோம், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் கிடையாது.